10th standard தமிழ் இயல் 1 செய்யுள் பகதி 2 PTA இரட்டுற மொழிதல் சந்த கவிமணி தமிழழகனார். முதலில் குருவினா, அரசு தேர்வு வினாக்கள் இது. ஐம்பெரும் காப்பியங்கள் யாவை? சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி. பின்வரும் பாடலை படித்து எழுது, வினாக்களுக்கு விடையளிக்க. முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வணிகலமும் மேலவாளால் நித்தம் அணை கிடந்தே சங்க தலைவர் காக்க ஆழிக்கு இணை கிடந்ததே தமிழ் ஈண்டு. முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வணிகலமும் மேவலால் நித்தம் அணைகிடந்தே சங்க தலைவர் காக்க ஆழி இணை கிடந்தே தமிழ் ஈண்டு. வினாவிடை. முத்தமிழ் என்பது யாது? இயற்றமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் ஆகியவை முத்தமிழாகும். முச்சங்கம் விரித்து எழுதுக. முதல் சங்கம், இடை சங்கம், கடை சங்கம். தமிழுக்கு இணையாய் பாடலில் பொருத்தப்படுவது கடல். இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் தனிப்பாடல் திரட்டு. இப்பாடலில் இடம்பெற்றுள்ள அடி எதுகையை எடுத்து எழுதுக. முத்தமிழ் இத் அடி எதுகை மெத்த. அணை கிடந்தே நை அடி எதுகை. இணை கிடந்த நை அடி எதுகை. பாடலில் டேஷ் அணி இடம்பெற்றுள்ளது. இரட்டுற மொழிதல் அணி இடம்பெற்றுள்ளது. பகுதி 3 கூடுதல் வினாக்கள் பலவுள் தெரிக. முத்தமிழ் என்பதை பிரித்தல் இவ்வாறு வரும். முத் கூட்டல் தமிழ், 3 கூட்டல் தமிழ், மூ கூட்டல் தமிழ், மூத்த கூட்டல் தமிழ். விடை 3 கூட்டல் தமிழ். Please like, share and subscribe Leela kids channel. இந்த வீடியோவை மறுபடியும் மறுபடியும் போட்டு பார்க்கறதுனால உங்களுக்கு விடைகள் மனப்பாடமாகும். எக்ஸாமில் எழுதுவதற்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் இந்த வீடியோவை ஷார்ட் வீடியோவாகவும் போட்டிருக்கேன், பார்த்து பயன்பெறுங்க. கோடிட்ட இடங்களை நிரப்புக. இயல், இசை, நாடகம் ஆகிய மூன்றும் முத்தமிழாகும். 3 சங்கங்கள் அமைத்து தமிழ் வளர்த்தது. ஆழி என்பதன் பொருள் கடல். சங்குகள் 3 வகைகள் கிடைக்கும். புலவர் பலரின் பாடல்களின் தொகுப்பு தனிப்பாடல் திரட்டு அழைக்கப்படுகிறது. சந்த கவிமணி என குறிப்பிடப்படுபவர் தமிழழகனார். தமிழழகனாரின் இயற்பெயர் சண்முக சுந்தரம். தமிழழகனார் 12 சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளார். தமிழ் கடலோடு ஒரு தலை இரட்டுற மொழிந்தவர் தமிழழகனார். சங்க பலகையில் அமைந்திருந்த சங்க புலவர்களால் காக்கப்பட்டது தமிழ். இலக்கணம் குறிப்பு தருக. சங்க தலைவர் வினையால் அணையும் பெயர். காக்க வியங்கோல் வினைமுற்று. பகுபத உறுப்பு இலக்கணம். காக்க கா கூட்டல் இக்கு கூட்டல் க, கா பகுதி, இக்கு சந்தி, க வியங்கோல் வினைமுற்று விகுதி. குருவினா. முத்தமிழ் முச்சங்கம் விளக்கம் தருக. தமிழானது இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடக தமிழ் என முத்தமிழாய் வளம் பெற்று திகழ்கிறது. முதல் சங்கம், இடை சங்கம், கடை சங்கம் என்ற முச்சங்கங்களால் தமிழ் வளர்க்கப்பட்டது. கடல் எவற்றை தருகிறது? கடல் முத்தினையும் அமிர்தத்தினையும் தருகிறது. வெண்சங்கு, சலஞ்சலம், பாஞ்சசன்யம் ஆகிய மூன்று வகையான சங்குகளை தருகிறது. இரட்டுற மொழிதல் விளக்கம் தருக. ஒரு சொல்லோ சொற்றொடரோ இருபொருள் பட வருவது இரட்டுற மொழிதலாகும். இதனை ஸ்லேடை என்றும் கூறுவர். செய்யுளிலும் உரைநடையிலும் மேடை பேச்சிலும் ஸ்லேடைகள் பயன்படுத்தப்படுகின்றன. Please like, share and subscribe Leela Kids channel. சிறுவினா. சந்த கவிமணி தமிழழகனார் ஆசிரியர் குறிப்பு வரைக. சந்த கவிமணி என குறிப்பிடப்படும் தமிழழகனாரின் இயற்பெயர் சண்முக சுந்தரம். இலக்கண புலமையும் இளம் வயதில் செய்யுள் இயற்றும் ஆற்றலும் பெற்றவர். இவர் 12 சிற்றிலக்கிய நூல்களை படைத்து உள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். All the best for your public examination. Bye bye.